தெருக்குத்து இருந்தால் எந்த பிளாட்டை வாங்குறது? ஒரு வீடு அல்லது பிளாட்டுக்கு தெருக்குத்து இருந்தால் தயவு செய்து வாஸ்து செக் பண்ணி வாங்குங்க. இந்த தெருக்குத்துகள் நல்லது. நம்பர் ஒன், வடகிழக்கு மூலைக்கும் கிழக்கு மைத்ரிக்கும் இடையில் வர தெருக்குத்து. நம்பர் டூ, வடகிழக்கு மூலைக்கும் வடக்கின் மைத்ரிக்கும் இடையில் வர தெருக்குத்து. நம்பர் த்ரீ, தென்கிழக்கு மூலைக்கும் தெற்கின் மைத்ரிக்கும் இடையில் வர குத்து. நம்பர் ஃபோர், வடமேற்கு மூலைக்கும் மேற்கு மைத்ரிக்கும் இடையில் வர தெருக்குத்து. இது எல்லாமே நல்ல தெருக்குத்துகள். இந்த வீடு பிளாட்டு வாங்கலாம். வேற எந்த பகுதியிலையும் தெருக்குத்து இருந்தால் அதை வாஸ்து செக் பண்ணி வாங்குங்க, இல்லாட்டா அதை ரெஃப்யூஸ் பண்ணிடுங்க. நான் உங்களுக்காக நிறைய வீடியோஸ் யூடியூப் ஷார்ட்ஸாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னோட வாஸ்து ஷார்ட்ஸ் பிடிச்சின்னு இருக்குன்னு தயவு செய்து லைக்.